30 ஆண்டு காலமாக அந்த கோரிக்கையை நாங்கள் ஈடுபட்டு வரோம். 30 ஆண்டு காலமாகவும் எங்களுக்கு நிறைவேற்றலை. இப்போ தொடர்ச்சியாக அந்த 7 நாளாக நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்பு போராட்டம் பண்ணோம். மறுபடியும் சாலை மறியல் பண்ணோம். மறுபடியும் எங்களை வந்து பிடிச்சின்னு போய் இது மண்டபத்தில் அடைச்சாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த தகுதியான பதிலும் வரல. நேரடியாக எங்கள் சொந்த செலவுலேயே நாங்கள் வேன் வச்சுன்னு நேராக இப்போ எழிலகத்துக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் எந்த நியூஸும் வரல. இவ்வளோ நேரம் நாங்கள் காத்தாடி வெயில்லையும் காணலையும் தான் உட்காந்து இருக்கிறோம்.
மனவேதனை என்பது மற்ற துறையில் இருக்கிற அமைச்சர்களோ துறை வாரியங்களோ கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனால் வருவாய்த்துறை அமைச்சர் வந்து இதை கண்டுகொள்ளவே இல்லை. மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், உங்களை தேடி முதல்வர், உங்களை தேடி ஸ்டாலின், எந்த திட்டமாக இருந்தாலும் அங்கே இருக்கிற பயனாளிகளை மக்களை தேர்வு செய்து அரசுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பது இந்த கிராம உதவி தான். அப்படிப்பட்ட கிராம உதவிக்கு 33 ஆண்டுகளாக போராடுகிற எங்களுக்கு நான் கேட்பது ஒன்றும் பெருசான கோரிக்கை இந்த அரசாங்கம் எதுவும் கிடையாது. நீங்கள் அலுவலக உதவிக்கு பார்த்தீங்கன்னா 15,500 அடிப்படை ஊதியம், அதே ஊதியம் தான் நம்ம கேட்குறோம், வேற எதுவும் மாற்றிலாம் கேட்கல.
பணிதான் முக்கியம் என்று ஆண் என்றும் பாராமல் பெண் என்றும் பாராமல் நாங்கள் களத்தில் இறங்கி அனைத்து வேலைகளும் செவ்வனவே செய்து முடிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஏன் இந்த 4ஆம் நிலை கொடுக்கவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை.
எஸ்ஏஆர் பணியில் ஒரு நபர் செய்ய முடியாது அந்த வேலையை. 3 நபர் இருந்தால் தான் செய்ய முடியும். ஒருத்தவங்க செல்லை பார்க்கணும், ஒருத்தவங்க போடணும், ஒருத்தவங்க என்ட்ரி பண்ணணும். அப்போ தான் அந்த வேலையை முடிக்க முடியும். அவங்க கேட்கறது மதியத்துக்குள்ளேயே 3 மணிக்கெல்லாம் முடிக்கணும், 2 மணிக்கெல்லாம் முடிக்கணும், இன்றைக்கே முடிக்கணும்னுவாங்க. அந்த எஸ்ஆர் பணி வேலையும் பார்த்துன்னு எவ்வளோ மனவேதனை, எவ்வளோ மன கஷ்டம். 3 உயிர் போயிருக்குது. அதை அந்த இந்த கஷ்டத்துலேயே அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ உழைக்கணும். ஆஃபீஸையும் பார்க்கணும், எஸ்ஆர் வேலையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும். அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்களுக்கு இந்த டி கிரேட் ஊதியத்தை வழங்குறதுக்கு ஏன் இவ்வளோ தயக்கம்? இந்த முதல்வர் ஐயா பெரிய மனசு பண்ணி எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். எத்தனை நாளாக இருந்தாலும் சரி தான், இந்த கோரிக்கை முடிஞ்சால் தான் நாங்கள் ஆஃபீஸுக்கு திரும்புவோம்.
கிராம உதவி சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக கடந்த 5ஆம் தேதியிலிருந்து அந்தந்த மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டம் நடத்தி அதை காத்திருப்பு போராட்டத்தை கண்டுகொள்ளாத இந்த அரசாங்கத்தை மறியல் போராட்டமாக 2 நாள் மறியல் நடத்தினோம். அந்த மறியல் போராட்டம் கண்டுகொள்ளாத இந்த அரசாங்கத்தை கண்டித்து இங்கே சென்னை எழிலகத்திலே இன்றைக்கி வந்து ஒரு தொடர் காத்திருப்பு போராட்டத்தை நடத்துகிறோம். எங்களுடைய கோரிக்கை என்பது கூட்டமைப்பு சார்பாக ஒற்றை கோரிக்கையான வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் டி கிரேடு, அடிப்படை ஊதியமான அலுவலக ஊதியருக்கு இணையான அடிப்படை ஊதியமான ரூபாய் 15,500 தான் எங்களோட ஒற்றை கோரிக்கை. இந்த கோரிக்கையை வெல்றதுக்காக இந்த போராட்டம் நடத்துகிறோம். கிட்டத்தட்ட 1995 இந்த அரசாங்கம் நாங்கள் முழு நேர அரசு ஊழியராக ஒரு அரசாணை எண் 625 வழங்கி இருந்தோம். அரசு அலுவலர் பெறக்கூடிய அனைத்து சலுகைகளும் நாங்கள் பெற்று வந்த நிலையிலும் இந்த வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் காலம் தாழ்த்தி கொண்டே இருக்காங்க. 33 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ச்சியாக போராட்டம் நடத்துகிறோம். அந்த அடிப்படையில் இன்று இரு சங்கங்களும் கூட்டமைப்பாக இணைந்து இந்த மாபெரும் போராட்டத்தை நடத்துகிறோம். பல முறை இந்த அரசுக்கு கடிதம் கொடுத்தோம், பேச்சுவார்த்தை என்ற பேசியும் எங்களுக்கு ஒரு மனவேதனை என்பது மற்ற துறையில் இருக்கிற அமைச்சர்களோ துறை வாரியங்களோ கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனால் வருவாய்த்துறை அமைச்சர் வந்து இதை கண்டுகொள்ளவே இல்லை. இந்த கிராம உதவியாளர்கள் இவ்வளோ தூரம் போராடுறாங்க. கிட்டத்தட்ட 3ஆம் தேதியிலேருந்து ஒரு அமைப்பு போராடுது. கிட்டத்தட்ட 20/2 என்ற ஒரு 2 நாள் போராட்டம் நடந்தது. அப்போ தொடர்ச்சியாக இந்த போராட்டம் நடைபெறுது. எந்த கோரிக்கை, ஒற்றை கோரிக்கை தான் போராட்டம் நடத்துகிறோம். அந்த அடிப்படையில் அழைத்து பேசவில்லை என்பது வருத்தமான ஒரு செய்தியாக இருக்குது. இன்று நாள் வரை அதை பேசணுன்ற ஒரு எண்ணம் கூட இருந்து இந்த அரசு மீது மிக மிக வருத்தமான ஒரு பார்வையாக தான் இருக்குது. இந்த அரசாங்கத்துக்கு வரக்கூடிய புள்ளி விவரங்கள் பிறப்பு முதல் எந்த பணியாக இருந்தாலும் சரி, மழை காலமாக இருந்தாலும் சரி, பேடும் காலமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு நிகழ்வாக இருந்தாலும் சரி, தேர்தலாக இருந்தாலும் சரி, இப்போ அரசு கொண்டு வர திட்டங்கள் எந்த திட்டமாக இருந்தாலும் சரி, இப்போ உங்களுக்கு திட்டம் சொன்னால் மகளிர் உரிமை தொகையாக இருக்கட்டும், இப்போ உங்களை தேடி முதல்வர், உங்களை தேடி ஸ்டாலின், எந்த திட்டமாக இருந்தாலும் அங்கே இருக்கிற பயனாளிகளை மக்களை தேர்வு செய்து அவங்களுக்கு நம்ம போய் கொண்டு சேர்ந்து அந்த திட்டங்களை முழுமையாக பயன்பெற செய்வது. அப்படியே பார்த்தீங்கன்னா இயற்கை மரணம், விபத்து மரணம், கல்வி உதவித்தொகை, திருமண உதவித்தொகை, அப்படிப்பட்ட எல்லா உதவித்தொகைகளும் நாங்கள் தான் அந்த கிராமத்தில் போய் இருந்து மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு தகவல் தெரிவித்து அவங்களுக்கு அந்த உதவித்தொகைகளை பெற்றுக் கொடுக்குறோம். இந்த முதியோர் பென்ஷனாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம், இந்த விதவை பென்ஷனாக இருந்தாலும் சரி, இப்போ சமூக பாதுகாப்பு திட்டம், ரேஷன் கடை, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அடிப்படையான கிராமங்களுக்கு மக்களுடைய அரசுடைய கொள்கைகளை, அரசுடைய திட்டங்களை கொண்டு சேர்ப்பது இந்த கிராம உதவி தான். அப்படிப்பட்ட கிராம உதவிக்கு 33 ஆண்டுகளாக போராடுகிற எங்களுக்கு நான் கேட்பது ஒன்றும் பெருசான கோரிக்கை இந்த அரசாங்கம் எதுவும் கிடையாது. அடிப்படை ஊதியம், நீங்கள் அலுவலக ஊதியத்துக்கு பார்த்தீங்கன்னா 15,500 அடிப்படை ஊதியம், அதே ஊதியம் தான் நம்ம கேட்குறோம். வேறு எதுவும் மாற்றிலாம் கேட்கல. எங்களுக்கு ஆர்சி கிரேட் சம்பளம் கொடுங்க, விஓ சம்பளம் கொடுங்க கேட்கல. நம்ம கேட்குறது ஒரு குறைஞ்சபட்ச கூலி சட்டம் என்பதே 15,700, அந்த அடிப்படை ஊதியத்தை தான் நம்ம கேட்குறோம். அதுக்காக கூட்டமைப்பு சார்பாக இரண்டு சங்கங்களும் இணைந்து இனி கை சேர்த்து நம்ம களத்தில் நிற்கிறோம். மீண்டும் இருக்கிற சங்கங்களையும் ஒன்றாக இணைத்து ஒட்டுமொத்தமாக கிராமத்திலும் இந்த போராட்ட களத்தில் நிற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த போராட்டத்தை அழைத்து பேச வேண்டும் சொன்னால் கூட்டமைப்பு செயற்குழு கூட்டி அடுத்த கட்ட முடிவை எடுப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது எத்தனை நாளாக போராட்டம்?
கிட்டத்தட்ட 7 நாளாக போராட்டம் நடத்திக்கிறோம்.
தானே எல்லா இடத்துலையும்?
எல்லா இடத்துலையும் அனைத்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் காத்திருப்பு நடத்தி அதை அழைத்து பேசாத பட்சத்தில் 2 நாள் மறியல், அந்த மாவட்ட ஆட்சியர் முன்னாடியே மறியல் செய்தோம். எங்களை வந்து அழைத்து பேசலை. அதனால் நாங்கள் வந்து இன்றைக்கி சென்னைக்கு வந்திருக்கோம். இது சென்னைக்கு வந்துருக்கோம், இது தொடரும். இப்போ 7 மாவட்டம் தான் வந்திருக்கோம். மீண்டும் இருக்கிற மாவட்டம் அனைத்தும் நாளைக்கு வர சொல்லியிருக்கோம்.
இந்த கோரிக்கை யாருக்கு சொல்றீங்க?
இந்த தமிழக முதல்வருக்கு, வருவாய்த்துறை அமைச்சர் அவர்களுக்கு அந்த கோரிக்கை வைக்கிறோம். இப்போ ஒரு அலுவலக உதவியாளர், நீங்கள் எந்த ஆஃபீஸ் போனாலும் அலுவலக உதவியாளர் இருப்பாங்க, ஓஏ இருப்பாங்க. அந்த ஓஏக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடிப்படை ஊதியமே 15,700, அந்த தான் கேட்கணும். நம்ம வேறு எதுவும் அதிகமான கேட்கல. என்னுடைய பேர் எஸ் தில்லை கோவிந்தன், கூட்டமைப்பு சங்கத்துடைய மாநில ஒருங்கிணைப்பாளர்.
30 ஆண்டு காலமாக இந்த கோரிக்கையை நாங்கள் ஈடுபட்டு வரோம். 30 ஆண்டு காலமாகவும் எங்களுக்கு நிறைவேற்றலை. இப்போ தொடர்ச்சியாக அந்த 7 நாளாக நாங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் முன்பு போராட்டம் பண்ணோம். மறுபடியும் சாலை மறியல் பண்ணோம். மறுபடியும் எங்களை வந்து பிடிச்சின்னு போய் இது மண்டபத்தில் அடைச்சாங்க. இது வரைக்கும் எங்களுக்கு எந்த தகுதியான பதிலும் வரல. நேரடியாக எங்கள் சொந்த செலவுலேயே நாங்கள் வேன் வச்சுன்னு நேராக இப்போ ஏழகத்துக்கு வந்திருக்கிறோம். இது வரைக்கும் எந்த நியூஸும் வரல. இவ்வளோ நேரம் நாங்கள் காத்தாடி வெயில்லையும் காணலையும் தான் உட்காந்து இருக்கிறோம். இது வரைக்கும் எங்களுக்கு சரியான பதில் எதுவும் வரல. எதுக்கு தயங்குறாங்க, என்ன காரணம்? நாங்கள் என்ன வேலை செய்யாமல் இருக்கிறோம்? ஒரு கொரோனா டைமில் எங்கள் உயிரை பணையம் வச்சு நாங்கள் விஆர்எஸ் காலேஜில் நைட்டும் பகலும், நாங்கள் லேடிஸ் தான், நைட்டும் பகலும் அங்கேயே தங்கி அவங்களுக்கு என்ன உணவகம் 3 வேளையும் உணவகம் கொடுத்து எங்கள் உயிரே நாங்கள் பொருள் படத்தில் பெருசு படத்தில் அவங்களுக்கு நாங்கள் சேவை செஞ்சோம். கொரோனாக்காரங்களுக்கு கிட்ட போய் நின்று நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். அந்த அளவுக்குலாம் நாங்கள் கஷ்டப்பட்டு உயிரை பணையம் வச்சு ஒரு ஒரு வேலை நாங்கள் முடிக்கிறோம்.
எஸ்ஏஆர் பணியில் ஒரு நபர் செய்ய முடியாது அந்த வேலையை. 3 நபர் இருந்தால் தான் செய்ய முடியும். ஒருத்தவங்க செல்லை பார்க்கணும், ஒருத்தவங்க போடணும், ஒருத்தவங்க இன்ட்ரி பண்ணணும். அப்போ தான் அந்த வேலையை முடிக்க முடியும். அவங்க கேட்குறது மதியத்துக்குள்ளேயே 3 மணிக்கெல்லாம் முடிக்கணும், 2 மணிக்கெல்லாம் முடிக்கணும், இன்றைக்கே முடிக்கணும்னுவாங்க. அந்த எஸ்ஆர் பணி வேலையும் பார்த்துன்னு எவ்வளோ மனவேதனை, எவ்வளோ மன கஷ்டம். 2 உயிர் போயிருக்குது, 3 உயிர் போயிருக்குது. அதை இந்த கஷ்டத்துலேயே அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ உழைக்கணும். ஊதியமாக ஆஃபீஸையும் பார்க்கணும், எஸ்ஆர் வேலையும் பார்க்கணும், வீட்டையும் பார்க்கணும், ஆஃபீஸையும் பார்க்கணும். அவ்வளோ கஷ்டப்படுறோம் நாங்கள். எங்களுக்கு இந்த டி கிரேடு ஊதியத்தை வழங்குறதுக்கு ஏன் இவ்வளோ தயக்கம்? இதை நிறைவேற்றி வச்சா என்ன எங்களுக்கு? நாங்கள் எல்லாம் கஷ்டப்பட்டு தானே உழைக்கிறோம். நாங்கள் உழைக்காமல் இப்படி போயிட்டு ஆஃபீஸை போயிட்டு நேராக 5 மணி ஆனால் ஆஃபீஸுக்கு வீட்டுக்கு போகிற வேலை எங்களுக்கு கிடையாது. 24 மணி நேரமும் வில்லேஜில் எங்களுக்கு வேலை. எந்த நேரம் கூப்பிட்டாலும் வில்லேஜில் போய் நாங்கள் நிற்கணும் 24 மணி நேரத்தில், நைட்டாக இருந்தாலும் பகலாக இருந்தாலும். இந்த முதல்வர் ஐயா பெரிய மனசு பண்ணி எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றாமல் இந்த இடத்த விட்டு நாங்கள் போக மாட்டோம். எத்தனை நாளாக இருந்தாலும் சரி தான், இந்த கோரிக்கை முடிஞ்சால் தான் நாங்கள் வீட்டுக்கு திரும்புவோம், ஆஃபீஸுக்கு திரும்புவோம்.
நாங்கள் கடந்த 7 நாட்களாக இந்த போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். 5/2/2026 முதல் போராட்டம் அந்தந்த மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு இந்த போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எங்கள் கோரிக்கையான முதலான கோரிக்கை, முத்தான கோரிக்கை, எங்கள் கஷ்டத்துக்கு ஏற்ற கோரிக்கை தான் இது, நியாயமான கோரிக்கை. எங்கள் கோரிக்கை என்னவென்றால், 4ஆம் நிலைக்கு இணையான காலமுறை ஊதியத்தை, எங்கள் டி கிரேடை, பேசிக் சம்பளமே எங்களுக்கு 15,700 வழங்க வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா அவர்களை கரம் தாழ்த்தி சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கிறோம். ஆனால் இதுவரை 7 நாளாக நாங்கள் 5 நாளாக இந்த போராட்டத்தை காத்திருப்பு போராட்டத்தை நடத்தினோம். 6வது நாளாக நாங்கள் மறியல் போராட்டமாக மாற்றினோம். ஆனால் இது நாள் வரையும் மாநில மையத்தை அழைத்து எங்கள் முதல்வர் ஐயா அவர்கள் இன்னும் எங்களை அழைத்து பேசவில்லை. என்னவென்று எங்களுக்கே தெரியவில்லை. நாங்கள் பிறப்பிலிருந்து இறப்பு முறை நாங்கள் தான் கிராம உதவியாளர் ஆகிய நாங்கள் தான் களப்பணியாளர்கள், களத்தில் இறங்கி வேலை செய்கிறோம். இன்று எஸ்ஐஆர் பணியிலிருந்து எத்தனையோ உயிர் இறந்துவிட்டது, இழந்துவிட்டது. ஆனாலும் அதையும் நாங்கள் துச்சமாக நினைக்காமல் வேலைதான், கடமைதான் முக்கியம், பணிதான் முக்கியம் என்று ஆண் என்றும் பாராமல் பெண் என்றும் பாராமல் நாங்கள் களத்தில் இறங்கி அனைத்து வேலைகளும் செவ்வனவே செய்து முடிக்கிறோம். ஆனால் எங்களுக்கு ஏன் இந்த 4ஆம் நிலை கொடுக்கவில்லை என்று எங்களுக்கு தெரியவில்லை. எங்களுக்கு ஏன் இந்த அவலநிலை என்றும் எங்களுக்கு தெரியவில்லை. இந்த போராட்டத்தில் முதல்வர் ஐயா அவர்கள் எங்களுக்கு செவிச்சாட்சி எங்கள் மாநில மையத்தை உடனடியாக அழைத்து பேசும்படி இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் ஒரு வில்லேஜில் ஒரு கிராமத்தில் ஒருவர் இறந்துவிட்டால் அந்த இடத்தில் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் நாங்கள் அங்கு நின்று அந்த பணியை செவ்வன செய்து முடிக்கிறோம். எல்லா பணியும் நாங்கள் செய்யும் பொழுது எங்களுக்கு ஏன் இந்த 4ஆம் நிலை ஊதியத்தை தர மறுக்கிறார் என்று எங்களுக்கு தெரியவில்லை. அலுவலக ஊதியரும் நாங்களும் ஒன்று தானே. அவர்கள் அலுவலகத்தில் ஓயவாக இருக்கிறார்கள், நாங்கள் வில்லேஜில் ஓயவாக இருக்கிறோம். அவ்வளோதான். நாங்கள் அந்த பேசிக் தான் கேட்குறோம். 1995 எங்களை பகுதி நேர ஊழியராக இருந்த இதே அரசியல் எங்களை முழு நேர ஊதியராக மாற்றி கொடுத்தது. ஆனால் அதை மாற்றி கொடுத்தது எங்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தான் நாங்கள் கேட்குறோம். அந்த உழைப்புக்கேற்ற ஊதியத்தை கொடுக்க ஏன் மறுக்கிறது என்று தெரியவில்லை. எல்லாரையுமே சொல்கிற இந்த அரசியல் கிராம உதவியாளர்களை செவ்வன வாயை திறந்து சொல்லவே மாட்டேங்குது. எந்த ஒரு சலுகையுமே இந்த கிராம உதவியாளருக்கு கிடைக்கல. அது ஏன்னு தெரியல. அதுக்காகத்தான் இன்று நாங்கள் வட்டத்தில் போராடணும், மாவட்டத்தில் போராடணும். அடுத்தது இங்கே நாங்கள் சென்னை ஏழகத்துக்கு வந்திருக்கிறோம். இந்த ஏழகத்துக்கு வந்தாச்சு எங்களுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்கும் என்று நினச்சி இந்த ஏழகத்தில் அமர்ந்து இந்த காத்திருப்பு போராட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம். கிராம உதவியர் வயிற்றில் அடிக்காத ஐயா, முதல்வர் ஐயா, எங்களுக்கு இந்த 4ஆம் நிலை ஊதியத்தை உடனடியாக மாநில மையத்தை அழைத்து பேசி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று உங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
கிராம உதவியாளருக்கு வரையறுக்கப்பட்ட காலமுறை ஊதியம் டி கிரேடுக்கான அடிப்படை ஊதியம் 15,700 வழங்கக்கோரி கடந்த 5/2/2026 முதல் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகங்களில் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றது. 9/2/2026, 10/2/2026 மாவட்ட தலைநகரங்களில் மறியல் போராட்டம் நடத்தியும் இந்த அரசு மாநில நிர்வாகிகளை அழைத்து பேச மறுப்பதனால் 11/2/2026 சென்னை சிஆர்இ அலுவலகத்தில் தொடர் காத்திருப்பு போராட்டம் நடத்துவது என மாநில கூட்டமைப்பின் சார்பாக முடிவெடுக்கப்பட்டு இன்று அனைத்து மாவட்ட தலைநகரங்களையும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே சென்னை எழிலகத்திலும் காத்திருப்பு போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆங்கிலேயர் ஆட்சி காலம் முதல் தொடர்ந்து கிராம பணி செய்து வருகின்ற கிராம உதவியாளர்களுடைய பணி என்பது அரசுக்கு தெரியும். இன்றைக்கி பைராவிலிருந்து எஸ்ஏஆர் பணியிலிருந்து பிஎல்ஓ பணியிலிருந்து புயல், வெள்ளம் உள்ளிட்ட அனைத்து பகுதிகளையும் கிராம உதவியாளர்கள் இல்லாமல் எந்த ஒரு பணியும் கிராமத்தில் நடைபெறுவதில்லை. அப்பேற்பட்ட சூழ்நிலையில் இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலும் திராவிட மாடல் ஆட்சியில் 40,000 பேர்களுக்கு பட்டா கொடுக்கப்பட்டது, இலவசமாக பட்டா கொடுக்கப்பட்டது. அந்த இலவச பட்டா யாரால் கொடுக்கப்பட்டது என்பதை இந்த அரசுக்கு நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பகுதி மக்களையும் யார் யாருக்கு பட்டா இல்லை, யார் யார் குடியிருப்பு இருக்கிறார்கள், அவர்களுக்கு இப்போ யார் யாருக்கு குடியிருப்பு இத்தனை வருஷம் இருக்காங்க, அவங்களுக்கு பட்டா இல்லாதவர்களுக்கெல்லாம் கணக்கெடுத்து புள்ளி விவரங்களை கொடுக்கப்பட்டது கிராம உதவியாளர்கள். அப்படி இன்றைக்கி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் 40,000 ரூபா மேற்கொண்டு இன்றைக்கி அரசின் சார்பாக இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்குன்னா அதுக்கு முழு காரணமே கிராம உதவிகள் தான். ஆனால் அடிப்படை ஊதியம் நாங்கள் என்ன கேட்குறோம், தமிழகத்தில் இருக்கக்கூடிய பே கமிஷனில் அறிவிக்கப்பட்ட அடிப்படை ஊதியமாக 15,700 கேட்டுக்கிட்டு இருக்கோம். 1995 அரசாணை 625 முழு ஊழியராக ஆக்கப்பட்டு இன்று வரும் நாங்கள் 24 மணி நேரம் பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 24 மணி நேரமும். கடந்த காலங்களில் எங்களுடைய கல்வி தகுதி 5ஆம் வகுப்பு மட்டுமே இருந்தது. இன்று 10ஆம் வகுப்பாக ஆக்கப்பட்டு இன்னைக்கு 8ஆம் வகுப்பு படித்திருந்தால் போதும் அலுவலக உதவியாளருக்கு இன்னைக்கு அடிப்படை ஊதியமாக 15,700 வழங்கப்படுகிறது. ஆனால் கல்வி தகுதி கூட்டப்பட்டும் கூட இன்னைக்கு கிராம உதவியாளர்கள் அடிப்படை ஊதியம் 15,700 வழங்குவதில் இந்த அரசு பாரபட்சம் காட்டுகின்றது. இன்று தேர்தல் காலம், நாங்கள் 4 ஆண்டு காலமாக ஒவ்வொரு தனித்தனியாக நாங்கள் போராடி வெற்றி பெற முடியவில்லை. அதனால் இன்று தமிழகத்தில் இருக்கக்கூடிய இரண்டு சங்கங்கள், பிரதான சங்கங்களை ஒன்றிணைத்து கூட்டு போராட்டமாக 5ஆம் தேதியிலிருந்து தொடர் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். அரசு ஊழியர்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை தயவு செஞ்சு தமிழக அரசு எடுத்து கூறி எங்களுக்கு அடிப்படை ஊதியமாக 15,700 வழங்குவதில் தாமதம் ஏன் என்பதுதான் இந்த அரசுக்கு தெரியப்படுத்த விரும்புகிறோம். உடனடியாக மாநில நிர்வாகிகளை அழைத்து பேசி எங்களுக்கான அடிப்படை ஊதியம் 15,700 வழங்க வேண்டும், வழங்க வேண்டும் என்று இந்த தொடர் காத்திருப்பு போராட்டத்தின் வாயிலாக தமிழக அரசுக்கு அறிவுறுத்தப்படுகிறோம் என்பதை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். குருநாகப்பன், கிராம உதவியாளர் சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக ஒருங்கிணைப்பாளர்.
தமிழ்நாடு அரசு வருவாய்த்துறை பணிபுரியக்கூடிய கிராம உதவியாளர்கள் சங்க கூட்டமைப்பு சார்பாக கடந்த 5ஆம் தேதி முதல் தொடர் மாபெரும் காத்திருப்பு போராட்டம் மற்றும் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இப்போராட்டத்தின் வாயிலாக நம்முடைய தமிழ்நாடு அரசு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு ஒரு ஒற்றை கோரிக்கையான எங்களுடைய 4ஆம் நிலைக்கு இணையான காலமுறை ஊதியம் டே கிரேடு வழங்க வேண்டும் என்ற ஒரே ஒற்றை கோரிக்கை வருவாய்த்துறையில் உள்ள அனைத்து துறை சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களுடைய கோரிக்கை நில அளவைத்துறையாக இருக்கட்டும், வட்ட வழங்கல் துறையாக இருக்கட்டும், சமூக நல பாதுகாப்பு துறையாக இருக்கட்டும், வருவாய்த்துறை சார்ந்த துறையாக இருக்கட்டும், அநேக துறைகளை எங்களுடைய பணி முழுமையாக செய்கிறோம். அந்த பணியை செய்யக்கூடிய நம் கிராம உதவியாளர்களுக்கு முழுமையான ஒரு காலமுறை ஊதியம் 15,700 அடிப்படை ஊதியம் தான் கேட்குறோம். முதன்மையான ஊழியராக இருந்து கடைநிலை ஊழியராக இருந்து வேலை செய்யக்கூடிய எங்களுக்கு இந்த அரசாங்கம் தேர்தல் பணியாக இருக்கட்டும், மற்ற பணிகளாக இருக்கட்டும், எல்லா வேலைகளும் எங்களை செய்ய சொல்கிறாங்க. ஆனால் நிர்வாக ரீதியாக எங்களுக்கான சம்பளம், அடிப்படை சம்பளம் தரத்தில் மிக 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 பின்தங்கிய ஒரு ஊதியம் தான் வழங்குறாங்க. இந்த ஊதியத்தை உடனடியாக அதிகப்படுத்தி எங்களுக்கான வாழ்வாதார கோரிக்கையான இக்கோரிக்கையை உடனடியாக மாண்புமிகு முதலமைச்சரும், மாண்புமிகு வருவாய்த்துறை அமைச்சரும், மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சரும், மாண்புமிகு நிதித்துறை அமைச்சரும், மாண்புமிகு பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சரும் உடனடியாக இதை முழுமையாக பரிசீலனை செய்து எங்களுக்கான இந்த ஒற்றை கோரிக்கையான 4ஆம் நிலைக்கு இணையான காலமுறை ஊதியம் டி கிரேடு வழங்க வேண்டும் என எங்கள் சங்கம் சார்பாக வலியுறுத்தி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.